வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி 119. ஆயன சிற்பி, பிரபு சிவகாமி எங்க அப்படின்னு கேட்டோனே நம்ம பரஞ்சோதி மாமல்லர் மயங்கி விழுந்துடக்கூடாதுன்னு மாமல்லர் பிடிச்சுக்கிறார். அப்போ மாமல்லர், ஆயனரே என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறார். உடனே அதுக்கு ஆயன சிற்பி, ஐயோ என் பொண்ணுக்கு நானே எவனும் ஆயிட்டேனே அப்படின்னு சொல்றார். உடனே அதுக்கு மாமல்லர், என்னது சிவகாமி இறந்துட்டாளா? அவள் எப்படி இறந்திருப்பா? ஒருவேளை அந்த சளுக்கு வீரர்கள் தான் கொன்றிருப்பாங்களோ அப்படின்னு அவர் கோவ கோவமா வருது. அப்ப ஆயன சிற்பியை பார்த்து, ஆயனரே சிவகாமி எப்படி இறந்தா அப்படின்னு கேட்கிறார். உடனே அதுக்கு ஆயனர், என்னது சிவகாமி இறந்துட்டாளா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுறார். உடனே அதுக்கு மாமல்லர், ஆயனரே சிவகாமி இறக்கல அப்படின்னு சொல்றார். மனசுக்குள்ள நினைச்சுக்கிறார், சிவகாமி இறக்கல அப்படின்னு நினைச்சுக்கிறார். இதை கேட்டு ஆயன சிற்பி எந்திக்க பாக்குறாரு. ஆனா அவரால் எந்திக்க முடியல, கீழே விழுந்துடுறாரு. அப்போ மாமல்லர், ஆமா உங்க கால் எப்படி உடைஞ்சது? நீங்க காஞ்சியில இருப்பீங்கல்ல நான் நினைச்சேன். சரி நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறார். உடனே அதுக்கு ஆயனர், எல்லாம் என் அஜந்த ஆசைனாலதான் பிரபு அப்படின்னு சொல்றார். சரி இப்ப சிவகாமிக்கு என்னாச்சு? அவ எங்க இருக்கா? என் ஆசைனால என் பொண்ணை நான் பறி கொடுத்துட்டேன். அந்த சலுக்க பாவிகள் என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அழுறார். உடனே மாமல்லர், உங்க கால் எப்படி உடைஞ்சது? நீங்க எப்படி இங்க வந்தீங்க? சிவகாமியை எப்படி சலுக்கு வீரர்கள் கடத்தினாங்க? எல்லாத்தையும் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். உடனே ஆயனரும் சொல்ல தொடங்குறார். அப்போ மாமல்லர் கோவம் கோவமா வருது. அவர் கத்தி அப்படியே தடவிட்டே இருக்கார். கத்தியோட ஷார்ப்னஸ் பட்டு கையில இருந்து சொட்டு சொட்டா ரத்தம் கசிந்தது. அவ்வளவுதாங்க நீங்களோ பாட்டு. நன்றி, வணக்கம்.